திருக்குறள் சிந்தனை. அந்திமாலை பொழுதைக் கண்டு தலைவி துன்புறுவதைக் கண்ட தோழி, உன் தலைவன் வருகைக்கு நீ ஆற்றியிருக்க வேண்டும் என்றாள். உடனே தலைவி, விடியற்காலையும் மாலை பொழுதும் என் காதலன் இருந்த பொழுது அல்ல போல அல்லாமல் இன்று நேர்மாறான இயல்பை கொண்டுள்ளனவே என்றாள். காலை பொழுது இனிமையாகவும் மாலை பொழுது இன்னாதாகையும் தனக்கு தோன்றி நின்றமையால் காலை பொழுதிற்கு நான் என்ன நன்மை செய்தேன், மாலை பொழுதிற்கு என்ன தீமை செய்தேன் என்று கூறிவிட்டு, முன்னாளில் மாலைக்காலம் பேரின்பம் விளைத்ததாக இருந்து இன்றோ என் உயிரை விடுவதற்கு நான் இறந்துபடும் அளவிற்கு துன்பம் செய்கின்றதே என்று வருந்தி தளர்ந்து கூறினாள் என்றும், காத்திருக்கும் காதலியர்க்கு அந்திமாலை பொழுது கடுந்துயர் விளைக்கும் என்றும் தெய்வப்புலவர் பொழுது கண்டு இரங்கல் அதிகாரத்தில் காலைக்குச் செய்த நன்று என்கொள் எவன்கொள் யான் மாலைக்குச் செய்த பகை என்றார். நாளையும் சிந்திப்போம்.